வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டீ அண்ட் காஃபி ஸ்நாக்ஸுக்கு வந்து அருமையான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கீரை பக்கோடா. இந்த கீரை பக்கோடாவுக்கு என்னென்னலாம் தேவை, நான் என்ன கீரை யூஸ் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மாவு பார்த்துருவோம் எவ்வளோன்ட்டு. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு வறுத்த ரவை. நம்ம என்ன ரவை வாங்கினாலும் அந்த வெள்ளை ரவை வறுத்து தான் கிடைக்கும் நமக்கு. ஸோ அதனால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு வறுத்த ரவை, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு இதிலே போட்டிருக்கேன். அதே மாதிரி பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் இதிலே போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வர மிளகாய் பொடி காரத்துக்காக. பச்சை மிளகா வர மிளகாய் எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறுமனே காரத்துக்கு வந்து மிளகா பொடி தான். அது கூட ஆட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மெல்லிசாக நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கீரை தான் போட போகிறோங்கிறதுனால வாசனைக்காக ஒரு ரொம்ப இவ்வளோண்டு கொத்தமல்லி தழையும் ஒரு ஒரே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு நல்லா ஆஞ்சி வச்ச அரைக்கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முளைக்கீரை, என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து அரைக்கீரை. இதை லைட்டாக வந்து கொஞ்சமாக லை ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தாலும் அந்த ஈரம் நமக்கு கொஞ்சம் வேணுங்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருவோம். மாவு எல்லாம் ஒன்றா கலந்து வச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி கீரையை வந்து கொஞ்சம் அலசி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துருவோம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது, அப்படியே தெளித்து தெளித்து நமக்கு பெசரி பெசரி வரணும். பக்கோடாவே அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அப்படியே குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக தான் போட முடியும். கிள்ளி போடுறதுக்கு நமக்கு வந்து தண்ணியை பெசரணும், பிசையக்கூடாது, மாவை பெசரி இருக்கணும். ஸோ இப்போ வந்து அந்த கீரையும் போட்டுடலாம். கீரையில் இப்போ நம்ம அலசி இருக்கிறதுனால தண்ணி இருக்கும். அதனால் அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து பெசரிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து தண்ணியை தெளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெயை வந்து காய வச்சுருக்கேன். தண்ணி தேவையான அளவுக்கு தெளித்து தெளித்து அப்படியே பெசரியாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படி போடும்போதே உதுத்து உதுத்து போடணும். ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெயை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிருச்சாங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்போ ஃபஸ்ட் சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா அது பொரியும் போது கையில் தெளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து போட்டோம்னா வேகமாக தெளிக்கும். கொஞ்சம் அப்படி கீழே போடுங்க. ஸோ அந்த மாதிரி அப்படியே கோல்டனாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா கோல்டன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கடக்கு புடக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு வந்து இது ஓகே. இல்லை எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கூட வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து வடிகூடையில் போட்டுடலாம்.
போடும்போதே உங்களுக்கு அந்த இது தெரியுது, கிறிஸ்பினஸ்ஸு. ஸோ உதுத்து உதுத்து போடணும், பிடிச்சி பிடிச்சி போட்டுறக்கூடாது. அதே மாதிரி மாவை பெசறணும், பிசையக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இந்த மாதிரி பக்கோடாக்களை போட்டு எடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு கீரை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அதை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரவை இருக்கு இல்லையா, ரவை ஆட் பண்ணியிருக்கிறது நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த ரவை வந்து உங்களுக்கு அப்படியே தெரியுது பாருங்கள், அதனுடைய டெக்ஸ்சர் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அருமையான நல்ல வித்தியாசமான சுவையில் இருக்கக்கூடிய இந்த பக்கோடாவை ட்ரை பண்ணி பாருங்கள். காஃபி, டீ, ஸ்நாக்ஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடக்கு முடக்குன்னு சாப்பிட்றதுக்கு இது ஓகே. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னா வெண்ணெய் அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம அந்த மாவு பிசையும் போதே வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.
N sound கேட்காது.